இன்றைக்கி மசாலா அரைச்சி கொ சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்யலான்றது வீடியோவில் பார்க்கலாம். எல்லோரும் வாங்க. இதில் வந்து கொஞ்சம் பட்டை, நாலஞ்சு கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, மிளகு, சீரகம்,
காம்பு.
பூண்டு, பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், அப்புறம் தக்காளி பழம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டது வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இது செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய். இது வந்து தேவையான அளவு ஊற்றிக்கலாம். சிக்கன் குழம்புக்கு நல்லெண்ணெய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பட்டை, இலை, ஒரு ஏலக்காய், இது மூணையும் நல்லா போட்டுக்கிட்டோம். இதில் வந்து நறுக்கின சின்ன வெங்காயம் சேர்க்குறோம். அரைக்கிறதுக்கு வந்து முழுசு முழுசாக வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். வந்து இஞ்சி பூண்டு போடுறோம். சிக்கன் மசாலா, சும்மா வெறும் காரப்பொடி. இந்த அரைச்ச பேஸ்ட்டு இதில் சேர்த்துலாம். தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். வந்து சிக்கனை போட்டுக்கலாம். அடிக்குது. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம்.
அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. சூடான சாதத்தில் இதை போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது எந்த மசாலாவும் சேர்க்காம நம்மளே அரைச்சி வச்சுருக்கோம். எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.